தேவன் மனுஷனை ஏன் படைத்தார்? இந்த கேள்வியில தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா? நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளருக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியல. கையை தட்டி. ஆனால் உங்களுக்கு எனக்கு நல்லா தெரியும், தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சிடும், இன்னைக்கு தெரிய வச்சிடலாம். சரிங்களா? இந்த உலகமே ஒரு காரியத்தை குறித்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த உலகத்துல ஆண்டவர் கடவுளே ஏன் என்ன படைச்ச அப்படின்றாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளும் சரி, ஆண்டவர் அறியாதவங்களும் சொல்ற ஒரே வார்த்தை, கடவுளே ஏன் என்ன படைச்ச? அவன் இதுக்கா படைச்ச, அதுக்கா படைச்ச, இத் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுக்கா படைச்ச, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கறதுக்கா என்ன படைச்ச அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு எதுக்காக கடவுள் படைச்சாருங்கிற நோக்கம் தெரியலை. அதனால தான் அந்த கேள்வி வருது. அறிவியல் ஆராய்ச்சியாளருக்கே தெரியலை ஏன் ஏ இந்த பூமியில் ஏன் நம்ம படைக்கப்பட்டோம், எப்படி படைக்கப்பட்டோங்கிறதே கேள்வி. அதை விட்டுட்டு ஏன் க படைக்கப்பட்டோங்கிறது பெரிய கேள்வியாக இருக்குது. ஆனால் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராயிட்டு தேவனுடைய வார்த்தையை, வேத வசனத்தை நம்புகிற, அந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை நம்புகிற, அதன்படி தேவனை நம்புகிற, நம்ம தேவன் இப்படித்தான் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு பேர் தான் விசுவாசி. நமக்கு தெரியும் தேவன் ஏன் படைச்சார் அப்படின்ட்டு. சரிங்களா? அதில் முதலாவது நோக்கம் முதலாவது நோக்கம் என்னன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுதான், முதல் நோக்கம் இதுதான். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர், அந்த திரியேக தேவனுடைய அந்த அன்பு, அந்த ஐக்கியம், அந்த ஆராதனை, அந்த ஒற்றுமை, அந்த சந்தோஷம், சரிங்களா, அந்த களி கூறுதல், இந்த ஐக்கியத்தில் தேவன் மனுஷனையும் இணைக்கணும்னு நினைச்சார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவனுடைய திட்டம் இருந்துச்சு. அவன் தேவனுக்கு முன்பாக, இந்த தேவனுக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தம் உள்ளவனும் குற்றமற்றவனுமா இருக்கணுங்கிறது தான் தேவ திட்டம். அது எபேசியர் இருக்கு, நம்ம படிப்போம். அப்போ சொல்லுங்க, தேவன் ஆஹ் நம்மளை அவரோடு ஐக்கியமாய் இருப்பதற்காகவே அழைத்தார். கரங்களை தட்டி ஆமே. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியமா இருக்கிறாங்களோ, அன்பா இருக்கிறாங்களோ, ஒருவருக்கு ஒருவர் எப்படி ஆராதிக்கிறாங்களோ, ஒருவருக்கு ஒருவர் எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ, அதே ஐக்கியத்தில் நாமும் பங்கு பெறுவதற்காகவே தேவன் அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி ஆ, நம்மை சிருஷ்டித்தார். கையை தட்டி ஆமே. ஓகே, இதனால தெரிஞ்சு வச்சுக்கோம். அப்படித்தான் தேவன் ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டித்தார். சரிங்களா? தேவன் எப்படி சிருஷ்டித்தார்? ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார்.